மண் சுவர் பொல்லா குரம்பதை மெய்த்தனென்று வியந்திடல் ஏழைகால், மெய்த்தனென்று வியந்திடல் ஏழைகால் சித்தர் பத்தர்கள் சேர் திருக்கானூரில் அத்தன் பாதம் அடைதல் கருமமே. சிவா திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
நம்ம கோவில் வந்து தாக்ஷாயணியா பிறந்த தோஷத்தை நீக்கிக்கிறதுக்காக அம்பாள் வந்து சாட்சாத்காரமா தவம் பண்ண இடம். அம்பாள் வந்து இங்க யோகத்துல இருந்ததுனால அம்பாள் பேரு சிவ யோகநாயகி அப்படின்னு ஒரு பேர். சுவாமி வந்து ஜோதி பிழம்பா அம்பாளுக்கு காட்சி கொடுத்தாராம். தரையிலிருந்து முளைச்சு வந்தாராம். அதனால முளைநாதர் செம்மேனிநாதர் அப்படின்னு சுவாமியோட பேரு தேவாரம் பாடப்படும் போது முன்னாடி எல்லாம் அந்த பேர் தான் இருந்திருக்கு. ஆக இப்படித்தான் நம்ம கோவில் இங்கே உருவாகி இருக்கு. அப்புறம் காலப்போக்கில் வரிசையாக பரசுராமர் தன்னுடைய க்ஷத்ரியஹத்தி தோஷம் நீங்கிறதுக்காக இங்கே வந்து வழிபாடு பண்ணியிருக்கார். செவ்வாய் வந்து தன்னுடைய திதி சூன்ய தோஷம் நீங்கிறதுக்காக சப்தமி திதியில வந்து இங்கே வழிபாடு பண்ணியிருக்கார். அதே மாதிரி கோவலன் கண்ணகி வந்து இங்கே இரவு தங்கி மறுநாள் காலையில கிளம்பி போனதா மூலச்சிலம்பதிகாரத்தில் கானூர் வந்து அமர்ந்துங்கிற குறிப்பை நம்ம பார்க்க முடியாது. அதே மாதிரி கரிகால சோழன்னு சொல்லுவோம். கல்லணையை கட்டிய கரிகாலன் வந்து மறைந்து வாழ்ந்த இடம் இங்கே தான். இங்கிருந்து மாலை போட்டு தான் அவன் வந்து ராஜாவா மாறி போனான் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ஏறத்தாழ ஒரு 2500 வருஷம் 3000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வரலாறுகள் எல்லாத்துலேயும் நம்ம கோவிலை பற்றிய குறிப்புகள் நிறைய காணப்படுது. கானூர் கானூர்னு எங்கெல்லாம் சொல்லுதோ அங்கெல்லாம் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அந்த மாதிரி ஒரு பாரம்பரியமான ரொம்ப பழமையான தலம் இது. இப்படி இருந்த நம்ம கோவில் சோழ நாட்டில் பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டிருக்கு. அதற்கு ஆதாரமாக அந்த ஃபேனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மீன் சின்னம்லாம் இருக்கு. வளைவுகள் இல்லாத நேர் மீனாகவும் புடைப்பு சிற்பமாகவும் அந்த மீன் இருக்கு. இப்படி சின்னம் பயன்படுத்தப்பட்ட காலம் அப்படின்னு சொன்னா கூட அதுவும் இந்திய தொல்பொருள் துறை நமக்கு சொல்றாங்க, ஏறத்தாழ 3000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மன்னர்கள் தான் இப்படி பண்ணாங்க. அப்புறம் வந்தவங்கெல்லாம் அப்டேட்டட் ஆச்சு, வளைவுகளோட மீனை போட்டாங்க, கல்லை குடஞ்சு மீன் போட்டாங்க. இப்ப இந்த மண்டபத்தை வந்து பாதிக்காம இந்த மீன் சின்னத்தை அழிச்சிட முடியும். அப்படி இருந்தாங்க நம்ம முன்னோர்கள்லாம். நம்ம செஞ்ச செயல் இருந்தா போதும், நம்ம எந்த இடத்துலயும் அங்க நிக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறத பாண்டியர்கள் அப்படி வெளிப்படுத்தியிருக்காங்க.
அவசியம் இல்லை, கண்டிப்பா.
அப்படி நம்ம கோவில் வந்து பாண்டியர்களால் அணுக்கம் செய்யப்பட்டிருக்கு. அப்புறம் பாண்டியர்களுடைய சிற்றரசர் பிரதிநிதியாக இருந்து இங்கே ஒரு 200-300 வருஷங்களுக்கு மேலே ஒரு வம்சம் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்படி பலமாக இங்கே இருந்து அவங்க ஆட்சி பண்ணும்போது சோழர்களுடைய பலம் அதிகமானோடனே அவங்க முதல்ல போர் பண்ணி ஜெயிக்கிற இடமா நம்ம இடம் மாட்டிக்கிச்சு.
திருக்கானூர்.
அப்போ இங்கே வந்து அவங்க போர் பண்ணி ஜெயிக்கிறாங்க. ஜெயிக்கும் போது இங்கே இருந்த அந்த சிற்றரசரை வந்து போர் பண்ணி ஜெயிச்சோன்னா கைது பண்ணிடுறாங்க. அரசியார் கர்ப்பவதியா இருக்கான்னு அவளை விட்டுடுறாங்க. அப்போ இந்த ஊர் வழியாக போகும்போது அவளுக்கு பிரசவ வலி வருது. யாராவது உதவி செய்யுங்கன்னு உதவி கேட்குறா. அப்போ சோழராஜா யார் உதவி செய்தாலும் அவங்களும் நாடு கடத்தப்படுவார்கள் அப்படின்னு உத்தரவு வந்துடுது.
அப்போ யாரும் உதவி செய்யறதுக்கு முன் வரலை. இவ்வளோ சீரும் சிறப்பும் ஆட்சி பண்ணி மக்களுக்கெல்லாம் நன்மைகளும் செய்தும் கூட யாருக்கும் இந்த தியாக மனப்பான்மையானது இல்லை. அப்போ இந்த ஊர் இருந்து என்ன பண்ண போகிறதுன்னு சொல்லி அந்த கர்ப்பவதியான பாண்டிய அரசி சாபம் கொடுத்துட்டாளாம். அதன் விளைவாக தான் இந்த ஊருக்குள்ளே இவ்வளோ மணல் வந்தது. அப்போ மண் மாறி பொழிஞ்சு ஊரும் முழுக்க அழிஞ்சது, கோவிலும் மூடிடுது, மணல்ல மூடியாச்சு. அப்புறம் ஒரு 100-150 வருஷங்கள் கழிச்சு திரும்ப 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 கரும்பு மாத்திரம் முளைச்சிக்கிட்டே இருந்திருக்கு. என்ன இங்கே கரும்பு முளைக்குதுன்னு பின்னாடி திரும்ப ஊர் மக்கள்லாம் வந்து பார்த்துட்டு தோண்டி பார்க்கும்போது சுவாமி கீழே தென்பட்டிருக்கார். அதனால சுவாமி வந்து கரும்பு அடையாளம் காட்டியதுனால பிற்காலத்தில் சுவாமி பேர் கரும்பேஸ்வரர் ஆச்சு. அம்பாள் ரொம்ப அழகாக இருந்தாங்க அப்படிங்கிறதுனால சௌந்தர்ய நாயகி அப்படிங்கிற பேர் பிற்காலத்தில் ஏற்படுத்தப்பட்டது. இதுதான் நம்ம கோவிலுடைய தல வரலாறாக இருக்குது. அப்புறம் வந்து அப்பர் பெருமானும் ஞானசம்பந்த நாவுக்கரசு சுவாமிகளும் சேர்ந்து ஒரு சேர வந்து பாடின தலங்களில் நம்ம கோவிலும் ஒன்று. அதுலேயும் அப்பர் பெருமான் கானூர் முளைத்த கரும்பினைன்னு சொல்கிறார். அப்போ கரும்பு முளைச்சது முன்னாடியே, இப்பெல்லாம் இல்லை.
முன்னாடி வந்து
அதே மாதிரி கோவில் வெண்ணி பாட்டோடு சேர்த்து நம்மளை பாடும்போது மருகல் ஒளிவாய் மாக்காடத்தாய் மதியஞ்சடையானே அருகற்பிணி நின் அடியார் மேல அகல அருளாயே கருகர் குரலாய் வெண்ணி கரும்பே கானூர் கட்டியேங்கிறார். கோவில் வெண்ணில இருக்கிறவர் வந்து கரும்பு இன்னும், கானூர்ல இருக்கிறவர் வெள்ளை கட்டின்னு சொல்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அப்போ அவ காலத்திலேயே நமக்கு வந்து இந்த நிகழ்வெல்லாம் நடந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் காலப்போக்கில் வேறு வேறு விதமாக அப்டேட்லாம் ஆகிட்டு இப்படி சுவாமி வந்து நமக்கு நீக்கமர நிறைஞ்சு நல்லா சௌக்கியங்களை தரணும் அப்படின்னு சொல்கிறார். ஞானத்துக்கு சம்பந்தமான விஷயமா தான் இந்த பொத்தல் மன்சூருங்கிற பாட்டை இங்கே வந்து நாவுக்கரசு சுவாமிகள் பதிவு பண்ணியிருக்கார். என்ன அப்படின்னா, நம்ம உடம்பு எப்படி இருக்கு அப்படின்னா பொத்தல் மண் சுவராக இருக்கு. மண் சுவரே வந்து பலவீனமானது, அதுலேயும் பொத்தல் மண் சுவர் கண்ணாபின்னான்னு ஓட்டை இருக்குது, ஏதோ மூச்சு வாங்குறோம், ஏதோ செயல்பட்டு இருக்கோம். எப்போ வேணாலும் நம்ம பிராணன் வந்து வெளியில போகிறதுக்கான எக்ஸிட்டும் நம்மள்டே வச்சு அனுப்பியிருக்காரு. அந்த அளவுக்கு இதாக இருக்குது, பலவீனமானது நம்ம சரீரம். நம்ம சொல்கிறது ஆனால் பலவீனமான ஆட்கள் யாரையாவது சமுதாயத்தில் பார்க்குறோம், அவங்கள ஏதாவது முன்னேற்றி கொண்டு வரணும்னா நம்ம சொல்கிறத அவங்க கேட்டால் போதும். ஏதோ அவங்கள்ட்ட நம்ம வந்து பொருளாதார ரீதியாக சப்போர்ட் பண்ணி அவனை கொஞ்சம் மேலே கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் நம்ம சரீரம் நம்ம தான் வளர்க்குறோம். பிறந்ததுலேருந்து அதற்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம தான் கொடுக்குறோம். ஆனால் நம்மளோட அது காம்ப்ரமைஸே ஆறுதில்லை. டிஃபன் சாப்பிட்றது என்ன பார்த்துக்கலாம், இன்னும் 4 பேர் பார்த்துட்டு மொத்தமாக சாப்பிட்டுக்கலான்னா முடியாது, பசிக்க ஆரம்பிச்சிடும். பசி சாப்பிட்லன்னா தலை சுத்தும், இல்லை வேறு ஏதாவது வியாதியை கொண்டு வந்து விட்டுரும். அதோட அஸ்திரங்களை வரிசையாக எடுத்து விடுமா. சரீரம்தான் உள்ளுக்குள்ளே போர் நடத்தின்னு இருக்கிறது அப்படின்னு சைவ சித்தாந்தம் நமக்கு ரொம்ப அழகாக சொல்லுது. அதில் இந்த பாட்டு அவ்வளவு திருப்தியான பாட்டு, அவ்வளவு அழகாக சொல்லியிருக்காரு நாவுக்கரசர். பொத்தல் மன்சுவர் ரொம்ப பலவீனமானது தான், ஆனால் பொல்லா குரம்பை.
அடுத்த வார்த்தையே சொல்றார். துளி கூட நம்மளோட காம்ப்ரமைஸே ஆகாது. நம்ம தான் ஆனால் அதுக்கு எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். என்ன ஒரு அக்கிரமம் பாருங்க.
எஜமானுக்கு அடிபடல.
நம்மளோட யாராவது இந்த மாதிரி காம்ப்ரமைஸ் ஆகலைன்னா உடனே ஒதுக்கி விட்டுருவோம். ஆனால் நம்ம வந்து ஒதுங்கிறது இல்லை, அதுக்கு எதிர்ப்பதமாக இருக்கும். நம்ம தான் அந்த உடல்னு நம்மளே நினச்சிக்கிறோம். அதனால நமக்கு அவ்வளவு சிரமங்கள் வருது. பொத்தல் மன்சுவர் பொல்லா குரம்பையை மெய்த்த நின்று வியந்திடல் ஏழைகால் அப்படிங்கிறார். அதை போய் நிஜம்.